Hello friends, good morning. நான் வந்து ஒரு வாரமாக எந்த வீடியோவுமே போடல. எனக்கு வந்து சண்டே வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து பதினாலாந்தேதி புதன்கிழமை ரிவ்யூ வர சொல்லியிருந்தாங்க ஃப்ராக்சர் ஆனதை பார்க்குறதுக்கு. அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருக்கோம், வந்திருக்கோம். இது வந்து நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற புதுசாக திறந்த ஒரு ஹாஸ்பிட்டல். இது பேர் வந்து கேசிஎம். இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போகணும். அதுக்கப்புறம் நமக்கு சளி பிரச்சனை இருக்கிறனால அந்த டாக்டர் இன்றைக்கி ரிவ்யூ வர சொல்லியிருக்காங்க, அங்கேயும் போகணும். நான் என்ன நினச்சேன், ஃபஸ்ட்டு நேராக பாண்டிச்சேரி போய் அவரை க பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வரலான்னு நினச்சேன். ஆனால் ஹஸ்பண்ட் திடீர்னு வந்து இந்த ஹாஸ்பிட்டல் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அதனால தான் என்ட்ரன்ஸ்லாம் எடுக்க முடியல. திரும்பி போகும்போது எடுத்துருக்கேன், காமிக்கிறேன் பாருங்கள். என் காலில் இந்த மாதிரி தான் கட்டு போட்டிருக்காங்க. இதுலேயும் சரியாயிடும். ஆனால் இதுலேயும் அசையாமல் இருந்தீங்கன்னா சரியாயிடும், அசைஞ்சிங்கன்னா சரியாகாதுன்னு சொல்லியிருந்தார். ரிவ்யூ தான் வந்திருக்கேன். பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு தெரில. இவங்ககிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிற பல்மாலஜிஸ்ட், அதாவது மார்பு சளி, மார்பு நோய்கள், சளி, ஆஸ்துமா, காச நோய் இந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்க்க போகணும். இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இவர் பேர் வந்து மணிகண்டன், டாக்டர் வந்து மணிகண்டன். இவரை பார்த்தாச்சு. திருப்பி வந்து ஃபைவ் டேஸ் வாங்கன்னு சொன்னார். இப்போ வந்து வெளியில் வரோம். வெளியில் வரும்போது தான் நான் என்ட்ரன்ஸ் எடுக்கிறேன். ஏன்னா என்கிட்ட சொல்லாமே இந்த ஹாஸ்பிட்டல் உள்ளே நுழைஞ்சிட்டார் ஹஸ்பண்டு. இப்போ வெளில வரும்போது ஹாஸ்பிட்டலோட ஃப்ரண்ட் வியூ எடுத்தேன். இப்போ வந்து நாங்கள் பாண்டிச்சேரிக்கு போகிறோம். இங்கேயே வந்து மணி ஏழாயிடுச்சு. ஆனால் அந்த டாக்டர் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் அங்கே வாங்கன்னு சொல்லியிருந்தார். அவர் வந்து கடலூரில் வந்து ஜிஹெச்சில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. ஆர் இந்த பால்மாலஜிஸ்ட்டாக இருக்கார். அவருக்கு வந்து ஒரு ரெசிடென்ஸ் வந்து பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில் வந்து ஈவினிங்கில் பார்ப்பார், நல்லா பார்ப்பார். லாஸ்ட் இயர் அவர்கிட்ட தான் நான் காமிச்சிருந்தேன். அதோடு இல்லாமல் என்னுடைய ஸ்டூடெண்ட்டு, நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து கடலூர் ஜிஹெச்சில் வந்து அனஸ்தீசியா டாக்டராக இருக்காங்க. அவங்க வந்து ஒரு லேடி, என் ஸ்டூடெண்ட்டு. அவங்க கூட தான் இவர் ஒர்க் பண்ணுறாரு. லாஸ்ட் இயர் நான் இருந்தப்போ இவர் ஜிஹெச்சில் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுட்டு நான் அப்புறமா அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, எங்கள் மிஸ் அவங்க நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி நிலவரத்தையும் டாக்டர்கிட்ட கேட்டு எனக்கு வந்து வா வாட்ஸ்அப்பில் வந்து சாட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நல்ல மரியாதையாக நல்லாவே பார்ப்பாரு. ஒரு ஆஃப் அன் ஹவர் பார்ப்பார். ஒவ்வொரு பேஷண்ட்டையுமே ஆஃப் அன் ஹவர் பார்ப்பாரு. கைண்டாகவும் பேசுவார். நான் வந்து அடிபட்டது தெரியாது, இன்றைக்கி தான் போகிறேன். அவர்கிட்ட வந்து போன வாரம், அதாவது ஸ்கூல் திறந்துட்டு போனேன், புதன்கிழமை போனேன். அதுக்கப்புறம் அடிபட்டு இன்றைக்கி தான் போகிறேன். அவர்கிட்ட பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு கேட்டுட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் போகியில் கோயிலுக்கு போயிருப்பாங்க, நல்லா போகி பண்டிகை கொண்டாடி இருப்பாங்க. என்னுடைய நிலமை வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த நிலமை வந்து யாருக்குமே வரக்கூடாது. ஒரு சின்ன அலட்சியமாக, அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அலட்சியம்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஒரு செட்டு ஒரு டசன் கண்ணாடி வளையல் அங்கே இருந்தது. ஐயோ இந்த கண்ணாடி வளையல் உடஞ்சிருமே, அது மேலே சாய்ச்சிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் போய் அதை எடுக்கலான்னு போனப்போ அவங்க வந்து கை வழுக்கி என் காலில் சாய்ச்சிட்டாங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ஸ்டூலு நம்ம உட்காந்து மேக்கப் பண்ணுவாங்கள்ல, அது வந்து பாக்ஸ் மாதிரி இருக்கும். நல்லா மேலே வந்து இது ஓப்பன் பண்ணணும், ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்து சாய்ச்சிட்டாங்க. இப்போ ஃப்ராக்சர்னால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டாக்டர்கிட்ட போயிட்டு வீட்டுக்கு வரணும். பசங்க வந்து தனியாக இருக்காங்க, என்ன பண்ணுறது தெரில. எல்லாருமே வேலை செய்யும்போது கவனமாக செய்யுங்க. இல்லை வேறு ஒன்றும் கண்டென்ட்லாம் இல்லை. என்னுடைய நிலமை நான் எப்படி இருக்கேங்கிறத உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் சொன்னேன். இந்த வருஷம் எனக்கு பொங்கல் இல்லை, ஹஸ்பண்டோட தம்பி, அதனால் பொங்கல் இல்லை. அதனால் ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. இருந்தாலுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் வந்து அந்த டாக்டரோட கிளினிக்கு. ஒரு அன்னை லேபில் வச்சு இவங்க பார்க்குறாங்க. நம்ம பார்க்க போகிறது வந்து எம்கே முகமது ஆரிஃப் அவருக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். வெயிட் பண்ணி காமிச்சிட்டு வீட்டுக்கு போகணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் நடந்தது. அதாவது பதினாலாந்தேதி போகி பண்டிகை அன்னைக்கு நான் வந்து ரெண்டு டாக்டரை பார்க்குறேன். அவர் முஸ்லீமுங்கனால எல்லா ஸ்டாஃபுமே மேக்ஸிமம் முஸ்லீமாக இருக்காங்க. பேஷண்ட்டும் அதிகமாக முஸ்லீம் தான் வராங்க. நான் பார்த்தேன், ஹிந்துஸும் வராங்க. ஏன்னா முஸ்லீம் வந்து ஃபுல்லாக முஸ்லீம் உட்காந்துருக்குறாங்க பார்த்தா. இதில் எழுதியிருக்காரு பாருங்களேன், இன்றைக்கி வர சொல்லி எழுதியிருக்காரு. அதனால தான் சரி நம்ம அலட்சியமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்திருக்கேன், காமிச்சிட்டு வீட்டுக்கு போகணும். Thank you, bye.